Welcome back to Royal Homes and Lands. மகளே, ஒரு அருமையான ஆன் ரோடு பக்கத்துல ஒரு அழகான நார்த் ஃபேசிங் property பார்க்க போறோங்க. நம்ம வந்திருக்க இடம் எங்கனாங்க, கொளத்தூர் விநாயகபுரம் பக்கத்துல சூரப்பேட்டுங்க. நம்ம நின்றுட்டு இருக்க ரோடு வந்து பாத்தீங்கன்னா சூரப்பேட்டை டு அம்பத்தூர் ரோட்ல ஆன் ரோடு பக்கத்துல ஒரு அழகான ஒரு super property north facing property பார்க்க போறோங்க. மெயினா வந்து school, college, market, bus stand இது எல்லாமே பக்கத்துல இருக்குன்னு விரும்புவோம். அது நடந்து போற தூரத்துல இருக்குன்னு விரும்புவீங்க. எல்லாமே இது நடந்து போற தூரத்துல ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மெயினா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க அமைஞ்சிருக்கிறாங்க, நம்ம சூரப்பேட்டை டு வேலம்மாள் ஸ்கூல் அப்படி பேக் சைட்ல அமைஞ்சிருக்குது. இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூலுங்க. இது வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ். இதுக்கு அப்படியே அட்ஜாயின் பேக் சைட்ல தான் நம்ம ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். மெயினா சொல்ல போனா நார்த் ஃபேசிங் property. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கை கட்டுற தூரத்தில் அமைஞ்சிருக்குது. வாங்க அதை ஏ டு செட் விலாவரியா பார்த்துருவோம். மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. மெயினாக சொல்ல போனால் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், மார்க்கெட் ஆகட்டும், அதே சமயம் உங்களுக்கு அத்தியாவசிய அத்தியாவசிய தேவைக்கான பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிற தூரத்தில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டரில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வாக்கபிள் நீங்கள் வந்து நடந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம், மெயின் ரோடும் போயிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொளத்தூர் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விநாயகபுரம் ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. அம்பத்தூர் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், சரௌண்டிங் ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப அழகான வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. அதே சமயம் நார்த்து ஃபேஸிங்கில் நிறையா மக்கள் தேடுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நார்த்து ஃபேஸிங்கில் இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இபி, மெட்ரோ, ட்ரைனேஜ் இது எல்லாமே அண்டர் கிரவுண்டில் வந்துருச்சு. மிக முக்கியமான விஷயங்க, திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி சொல்கிறேன். அண்டர் கிரவுண்டில் தண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குது. கிரவுண்ட் வாட்டர் அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. வாங்க இந்த பக்கத்து வீட்டில் உங்களுக்கு போரில் செக் பண்ணி காட்டுறேன். அந்த அளவுக்கு தண்ணி நல்லா அருமையாக இருக்கும். எடுத்து அப்படியே நம்ம குடிக்கிற அளவுக்கு இருக்கும். மிக முக்கியமான விஷயம், மழை பெஞ்சா தண்ணி நிற்குமான்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி இருக்கும். நூறு சதவீதம் இங்கே தண்ணி நிற்காது. ஏன்னா இது மேடான பகுதி, அதனால உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணி நிற்காது. ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் நல்ல நல்ல விஷயங்கள் கொண்ட ஒரு அருமையான மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டியோட நீள அகலம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது இதுதான் ப்ராப்பர்ட்டி.
ப்ராப்பர்ட்டிக்குள்ளே தான் நின்று பேசுகிறோம். நாற்பது அடி ஃப்ரண்டேஜ், அறுபது அடி உள்நீளம், நார்த்து ஃபேஸிங் வடக்கு வாசல் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்ச ரூபா வருங்க. சதுரடி விலை ஏழாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. இல்லை எனக்கு அரை கிரவுண்டு வேணும் அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினா எண்பத்தி நாலு லட்ச ரூபா வருங்க. அரை கிரவுண்டு ஆயிரத்தி இரநூறு சதுரடியோட விலை. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே சமயம் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்கோம். தனி பட்டாவோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்தையும் நம்ம பண்ணி தர ரெடியாக இருக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடியும் இங்கே லேண்டு விற்பனைக்கு இருக்குது. கொஞ்சம் வந்து ரேட் வைஸில் வந்து ஒரு இரநூறு முந்நூறு எக்ஸ்ட்ரா இருக்கும். அதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் காட்டுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு லேண்டாகவும் தர்றோம். அதே சமயம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியும் தர்றாங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சி.